புல்வாமா பயங்கரவாத தாக்குதல் தினமான இன்று அதில் உயிரிழந்த வீரர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் மரியாதை செலுத்தியுள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புல்வாமாவில் தங்கள் இன்னுயிரை ஈந்த துணிச்சல் மிக்க வீரர்களுக்கு மரியாதை என்று கூறியுள்ளார். உயிர்நீத்த வீரர்களின் தியாகத்தையும் நாட்டிற்கு அவர்கள் காட்டிய அசைக்க முடியாத அர்ப்பணிப்பையும் வரும் தலைமுறையினர் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இதே நாளில் புல்வாமாவில் கோழைத்தனமான பயங்கரவாத தாக்குதலில் உயிர் தியாகம் புரிந்த வீரர்களுக்கு நாட்டின் சார்பில் தமது உளப்பூர்வமான மரியாதையை செலுத்துவதாக கூறியுள்ளார். முழு மனித குலத்திற்கும் மிகப்பெரிய எதிரியாக இருக்கும் பயங்கரவாதத்திற்கு எதிராக உலகம் ஒன்று சேர்ந்துள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாட்டுக்காக தங்கள் இன்னுயிர்களை தியாகம் செய்த நாற்பது துணிச்சல் மிக்க சிஆர்பிஎஃப் வீரர்களுக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். அவர்களது தைரியம், அர்ப்பணிப்பு, தன்னலமற்ற தியாகம் ஆகியவை நமது உள்ளங்களில் என்றென்றும் நிலைத்திருக்கும் என அவர் கூறியுள்ளார். நமது தியாகங்களின் நினைவாக தலை வணங்கி மரியாதை செலுத்துவோம் என்று கூறியுள்ள அவர், பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியா உறுதியுடன் நிற்கிறது என்றும் பாதுகாப்பான வலுவான தேசத்தை கட்டமைப்பதில் வீரர்களின் துணிச்சல் தொடர்ந்து நம்மை ஊக்குவிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார்.